வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஷேமஸ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய எமோஷனலை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் வார் கேமில் நான் கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்னு ஒரு ரெஸ்லர் சொல்லியிருக்காரு. டிகேஓ குரூப்ஸுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாயிருக்குது. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி இன்றைக்கி ரெஸ்லிங் நியூஸாக நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். சரி வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே அது முதல்ல சேனலுக்கு வந்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, வார் கேமில் புதுசாக இணைய போகிற ஒருத்தர் ரேமஸ் ஸ்டெடியோ. ஒரு இன்ஜுரி காரணமாக wrestlemania ஏப்ரல் மந்த்து பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்ட் எடுத்தவர். May, June, July, August, September, October கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு மாதமாக ரெஸ்ட்டில் தான் இருக்கார். இப்போது ரேமஸ் ஸ்டுடியோ பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஜுரியிலேருந்து ரெக்கவரி ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் ட்ரைனிங்கும் எடுத்துகிட்டு இருக்காரு. So what is the next அப்படின்னு சொல்லிட்டு ரேமஸ் ஸ்டுடியோட்ட ஒரு இன்டர்வியூ கேட்கும்போது, நான் இந்த வருடம் நடக்க போகிற சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்காக நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் ரேமஸ் ஸ்டுடியோ எதுக்குப்பா வார் கேமில் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ரேமஸ் ஸ்டுடியோடைய ஹோம் டவுன், அதாவது ரேமஸ் ஸ்டுடியோடைய பிறந்த ஊரான சாண்டியாகோவில் தான் டபிள்யூ வந்து சர்வைவர் சீரிஸ் நடத்துகிறாங்க. ஸோ அந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் கண்டிப்பாக நானும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வார் கேம் ஒருக்கா கூட இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டுடியோ விளையாடினது கிடையாது. அது இந்த வருடம் அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்கலாம், ஆல்ரெடி நான் சொன்ன விஷயம் தான், பட் இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோமே. ரேமஸ் ஸ்டுடியோ வந்து ஒரு மெக்சிகன் நாட்டு ரெஸ்லர். அவர் எப்படிப்பா சாண்டியாகோ நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாண்டியாகோ அமெரிக்காவில் தான் இருக்குது. ஆக்சுவலி சாண்டியாகோ அமெரிக்காவில் இருக்குது. இந்த வார் கேம் இருக்குல்ல, அதுவும் வந்து அமெரிக்காவில் தான் நடக்குது. ஆனால் இவர் மெக்சிகன் நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் இவருடைய அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இருக்கும்போதே அமெரிக்காவுக்கு பூர்வீகமாக வந்துட்டாங்க. ஸோ ரேமஸ் ஸ்டுடியோ பிறந்தது அமெரிக்காவில் தான். அதனால தான் அவருடைய பிறந்த ஊர் அப்படிங்கிறத சாண்டியாகோ சொல்கிறாங்க. அங்கே உள்ள ஒரு ஊருக்குள்ள மக்கள் எல்லாருக்குமே அங்கே தான் பிறந்தாலும் தெரியும்னா அதனால் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய மொழி வாரியாக, அதாவது தாய்மொழி அப்படிங்கிறது மெக்சிகன் மெக்சிகன் லாங்குவேஜ் தான். அது ஸ்பானிஷ் தான் அங்கே பேசுவாங்க. அதே மாதிரி மெக்சிகோ தான் அவருடைய முன்னோர்களுடைய ஊர், அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வாழ்ந்த ஊர், பிறந்த ஊர் அப்படிங்கிறது அதுதான். என்ன தான் அமெரிக்காவுக்கு வந்தாலும் அந்த ஃபேஸ் கட்டு அப்படிங்கிறது ஒரு மெக்சிகன் ஃபேஸ் கட்டு கரெக்டாக தெரிஞ்சிடும், பேச்சு லாங்குவேஜ் எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் பாதி மெக்சிகன் அண்ட் பாதி அமெரிக்கன். அண்ட் ரேமஸ் ஸ்டுடியோ அமெரிக்காவில் பொழந்து வளர்ந்ததுனால தான் அவருடைய பையன் இவரெல்லாம் ரொம்ப சூப்பராகவே பார்த்தீங்கன்னா சரளமாக ஆங்கிலம் பேசுகிறாங்க.
அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷேமஸை பற்றி தான். ஷேமஸ் தன்னுடைய உருக்கமான பதிவை சோசியல் மீடியாவில் என் குடும்பத்தில் இருக்க ஒருத்தன் செத்து போயிட்டான், என் குழந்தை செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஷேமஸுக்கு தான் பிள்ளையே இல்லையப்பா, அது எப்படி இறந்து போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வளர்க்குற நான் டாக் இருக்குல்ல, அதுதான் அவருக்கு குழந்தை. ஆக்சுவலி டபிள்யூ ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஒரு நாயை வளர்த்து தன்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய டாக் அது டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் கூட எப்படி இருந்தது, நான் போகிற இடம்லாம் எவ்வளோ அழகாக இருந்தது, அவன் என்னை விட்டு போயிட்டானே அப்படிங்கிறத உருக்கமாக ஷேமஸ் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு நியூஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாங்க ஒரு படத்தில் சிம்பு சொல்லுவார்ல, பணக்காரனுக்கெல்லாம் நாயை பிடிக்கும் அப்படின்னு. அது உண்மைதான். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற எல்லா பணக்காரங்களும் பார்த்தீங்கன்னா பணக்கார நாயை வச்சுருக்கானுங்க. தெருவில் கிடக்கிற நாயெல்லாம் தூக்கி போட்டு வளர்க்கவா செய்கிறானுங்க. அதுக்கான நாய்களை கூப்பிட்டு வளர்க்க தான் செய்கிறானுங்க. அந்த வகையில் தான் பிள்ளையாகவே ஷேமஸ் வளர்த்துருக்காரு. ஆக்சுவலி டாகு மேலே பாசம் கொள்வது நான் தப்புன்னு சொல்லலை, பட் ஆனால் இது ஓவர். அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரேஜின் ஓலன் அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எங்கேயோ பார்த்த பேஸ் கட்டுப்பா, அட என்எக்ஸ்டியில் பார்த்துருக்கோம், அட நம்ம ஷேமஸ் கூட கூட பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எஸ், ஷேமஸுடைய ப்ராலிங் ப்ரூட்ஸ் அப்படிங்கிற டீமில் ரேஜின் ஆலன் இருந்திருக்காரு. இவர் பீட்டனு ஷேமஸ் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் ப்ராலிங் ப்ரூட்ஸ் ஆஃப்டர் பர்கர் அப்படிங்கிற வார்த்தையை அந்த டைமில் தான் ஷேமஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தார். ஷேமஸ்க்கு இன்ஜுரி ஏற்பட்டதுக்கப்புறமா ரீஜன் ஆலனை என்எக்ஸ்டி ஷோவில் தூக்கி போட்டாங்க. என்எக்ஸ்டியில் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி அந்த அளவுக்கு தான் இருந்தார். பெரிய லெவலில் இவருக்கு ஸ்டோரி டெவலப்பிங் எதுவுமே இல்லை. இவருக்கு சமீபத்தில் இன்ஜுரி ஏற்பட்டது. நான் ஆல்ரெடி சொன்னது தானே, ட்ரிபிள் ஹெச் எவனுக்குடா இன்ஜுரி ஏற்படும், எப்படா காயம் ஏற்படலாம், இதை பயன்படுத்தி அவனை டபிள்யூ விட்டு அனுப்பிவிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுவார். அந்த வகையில் இவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டதில் இன்ஜுரி ஏற்பட்டதுனால டபிள்யூஇ வந்து இவரை ரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. இவரோட கான்ட்ராக்டு முடிஞ்சிருச்சான், அதனால் இன்ஜுரிலேருந்து ரெக்கவரி ஆகும் கொஞ்சம் நாட்கள் ஆகுமா. அதனால் டபிள்யூ வந்து இவர் அஃபிஷியலி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டபிள்யூ நம்பி மோசம் போனதில் இப்போது ரீஜின் ஆலனும் ஒருத்தர் ஆகிட்டார். ஆக்சுவலி ரீஜின் ஆலன் டபிள்யூல பெரிய சாதனை எதுவும் பண்ணலை. அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் போயிட்டு ஏதாவது புதிய சாதனைகள் ஏதாவது பண்ணுறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த செய்தி பால் ஹேமனை பற்றி. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்கிற பால் ஹேமனுக்கு ஒரு லேடியும் இருக்குது, ஒரு பையனும் இருக்கிறான். ஸோ பால் ஹேமனுடைய கெரியர் அப்படிங்கிறது ரியல் லைஃப்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்குது. பால் ஹேமன் கிட்ட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ரெஸ்லர்ஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க, நீங்கள் ஹால் ஆஃப் ஃபேம் ஆகிட்டீங்க, உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் எப்போ அப்படின்னு கேட்டதுக்கு Paul haymen பதில் சொல்லியிருக்காரு. ஸோ தான் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் என் பையனுடைய எஜுகேஷனுக்காக அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கனடா நாட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ Paul haymen பார்த்தீங்கன்னா தான் பையன் கூட இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாரு. ஸோ ரிட்டையர்மெண்ட்டை பற்றி கேட்கும்போது ரஸ்லிங்கில் ரஸ்லிங் சண்டை போடுறவங்களுக்கு தான் ரிட்டையர்மெண்ட் உண்டு, ஒரு ஓராக்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அதாவது நான் Undertaker, Shawn Michael, Triple H வந்த காலத்திலே நான் வந்துட்டேன், அவங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, ஆனால் நான் இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகலை. ஸோ டபிள்யூபிள்யூல நான் ஒரு ஆறு சண்டை போட்டிருக்கேன். எஸ், Paul haymen டபிள்யூல ஆறு தடவை சண்டை போட்டிருக்காரு. ஆனால் எல்லாம் சும்மா எப்படி சொல்ல, மேட்சுக்காக இல்லை, ஸ்டோரினுக்காக சண்டை போட்டிருக்காரு. ஸோ நான் அந்தளவுக்கு அந்த டைமில் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு வயசாகிடுச்சு. பட் இருந்தாலும் எனக்கான திறமையை ரஸ்லிங் உலகம் கேட்குது. ஸோ நான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்லிங் உலகம் கேட்குது. அதனால நான் என் ரிட்டையர்மெண்ட்டை தள்ளி தள்ளி போடுறேன். எனக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது எப்போவோ முடிஞ்சிருச்சு. இனி உள்ள காலங்களில் நான் டபிள்யூல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு பிடிச்சி தான் ஒர்க் பண்ணுறேன், இவனே என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ பால் ஹேமனுக்கு டபிள்யூ விட்டு போகிறது விருப்பம் இல்லை. ஆனால் அவருடைய பையனுக்குரிய எஜுகேஷன் டைம் முடிஞ்சு அதுக்கப்புறமா அவருடைய மேரேஜ் மேரேஜ் லைஃப்பில் செட்டில் ஆகும்ல, அப்போது கனடாவில் செட்டில் ஆயிடுவேன்னு சொல்லியிருக்காரு. கனடாவில் செட்டில் ஆனாலும் டபிள்யூ பக்கம் வந்து நான் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுவேன்னு தான் சொல்லியிருக்காரு. Paul haymen டபிள்யூல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஓராக்கலாக மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்கார். ஈவன் பால் ஹேமனுடைய சம்பளம் அப்படிங்கிறது டபிள்யூல சண்டை போடுற ரெஸ்லர்ஸை விட பல பேரோட அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் இப்போ டபிள்யூல பார்த்தீங்கன்னா raw பிராண்ட் எடுத்த வரைக்கும் நம்ம ரூசேவாக இருக்கட்டும், டாமினிக் மிஸ்டீரியோவாக இருக்கட்டும், ஃபின் பாலர், அவங்கள விட அதிகப்படியான சம்பளத்தை தான் பார்த்தீங்கன்னா Paul haymen வராராம். வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா two point five million dollar வரைக்கும் சம்பளத்தை வாங்கிட்டார். உண்மையிலேயே பெரிய விஷயம் தானே. டபிள்யூ ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. சரி ஏடபிள்யூல போய் ஜாயின் பண்ணலாம் சொல்லிட்டு ஏடபிள்யூல மாசான என்ட்ரி கொடுத்த ஆண்ட்ராய்டுக்கு ரெட் செக் கொடுத்துருக்காங்க டபிள்யூ. ஆக்சுவலி டபிள்யூ கொடுத்ததுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். ரே ஃபீனிக்ஸ், பெண்டா ரெண்டு பேருடைய கான்ட்ராக்டும் ஏடபிள்யூல முடிஞ்சு அவங்களுக்குலாம் அங்கே நைன்டி டேஸ் ஸ்கெடியூலாம் கிடையாது. ஸோ எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஸோ கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டு டபிள்யூல வரும்போது பெண்டாவை டபிள்யூ பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரே ஃபீனிக்ஸை கூட்டிகிட்டு வரதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு காரணம் ரே ஃபீனிக்ஸ் சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ சண்டை போடும்போது இன்ஜுரி காரணமாக ரெஸ்ட் எடுத்தார். ஸோ அந்த ரெஸ்ட் டேஸ் எல்லாம் நீ கழிச்சிட்டு நீ இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போய்க்கோ அப்படின்னு ஏடபிள்யூ வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆண்ட்ராய்டே டபிள்யூல இருக்கும்போது எக்கச்சக்க லீவ்ஸ் எடுத்திருக்காரு. அண்ட் அவருடைய கான்ட்ராக்டை வந்து ஒழுங்காக ரெனியூ பண்ணாமல் தான் போயிருக்காரு. அதாவது அவருடைய கான்ட்ராக்டு ரூல்ஸ் படி இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. டபிள்யூ என்ன தான் ஆண்ட்ராய்டை ரிலீஸ் பண்ணாலும் கான்ட்ராக்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அப்போ கான்ட்ராக்ட் வச்சுருந்துருக்காங்கன்னா கான்ட்ராக்ட் படி அவருக்கு சம்பளம் கிடைக்கும். டபிள்யூ விட்டு வெளியே அனுப்பினாலும் கான்ட்ராக்ட் படி அவருக்கு சம்பளம் கிடைக்கும், எல்லாமே உண்டு. அந்த கான்ட்ராக்டை அவர் கேன்சல் பண்ணலை. சரி காசு தானே கிடைக்கிறது கிடைக்கணும்னு சொல்லி விட்டார் போல இருக்குது.
இப்போ இதை பிடிச்சிக்கிட்ட டிகேஓ குரூப்ஸ் ஏஇடபிள்யூல கான்ட்ராக்டில் இருக்கார், சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போடுறது சரியில்லை. ஸோ ஆண்ட்ரேடுடைய தொண்ணூறு நாள் கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் அவர் வந்து அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டிகேஓ குரூப் சொல்லிட்டாங்க. ஸோ ஏஇடபிள்யூ பக்கம் இதுக்கப்புறமா, அதாவது இந்த தொண்ணூறு நாள் கெடு முடிகிற வரைக்கும் ஏஇடபிள்யூ பக்கம் ஆண்ட்ராய்டே போக முடியாது. டபிள்யூ வச்சு செக்கப் பார்த்தீங்களா, அதாவது பொறுத்திருந்து காத்துருக்காங்க போல இருக்குது. எப்படின்னு ஏஇடபிள்யூ தான் போவேன், போனதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்காங்க போல இருக்குது. சரியான நேரத்தில் பாஞ்சிட்டாங்க பார்த்தீங்களா.